ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கண மீனராசி நேர்களே, உங்கள் சனி திசையில் கேது புத்தியா என்ற பதிவு தானே இது. பதிவானது லக்கணத்தில் எண்ணி வர ஆறாம் பாகமான ஆறாம் ராசியான சிம்ம ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாத நாயகர் கேது பலன் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ராசி கட்டம் நவாம்சம் ரெண்டு கட்டம் கொடுத்து கொடு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் பன்னெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு கட்டத்தில் லான் போட்டிருக்கும். அந்த லான் போட்டதான் முதல் முதல் பாகம் லக்கணம் தான். ஓகேங்களா? அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு எண்ணி வர அஞ்சு அஞ்சு ஆறு ஆறாவது பாகத்தோடைய பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து சொல்லிட்டீங்க ராசி சாரம் எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, ராசி கட்டத்துக்கு முன் பேஜில் அல்லது நவாஸ் கட்டத்துக்கு பின் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. சூரியன் சந்திரன் செவ்வான்னு கொடுத்து அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. அந்த ச அந்த நட்சத்திர சார வாயிலாக தான் உங்களை தசாபுத்தி கிர கிரக கிரகங்கள் அதில் பயணித்து உங்களுக்கு தசாபுத்தி நடந்தது இப்போ இப்போ இந்த பதிவோட விளக்கம். ஓகேங்களா? இதை புரிஞ்சுட்டு பதிவு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன லக்கணம் மீன ராசிக்காரர் அந்த பதிவு பார்க்கணும் கேட்டால் அப்படி கிடையாது. மீன லக்கணமாக வேறு மீன லக்கணமாக வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை கேது புத்தி நடக்குமானால் உங்கள் லக்கண பாவக ரீதியாக அந்த பலனை அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பார்த்துக்கலாம், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பதினொன்று கோடியும் பன்னெண்டு கோடியும் சனி திசைங்க. சனி திசையில் கேது புத்தி. அப்போ இது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பத்தொன்பது ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். சனி திசையில் கேது புத்தியானது ஒரு வருடமும் ஒரு மாதமும் ஒன்பது நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் பாகமான ஆறாம் ராசியான சிம் சிம்ம ராசியில் என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? மூலம், சாரிங்க மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கடுத்து அதுக்கடுத்து பார்த்தி பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அதுக்கடுத்து பார்த்தி பார்த்தீங்கன்னா உத்தரம் ஒன்றாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஆறு ஆறாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் வந்துட்டார். அப்போ வந்து ஆறு சம்மந்தப்படுது. அது அதாவது மூலம் சாரத்தில் அதாவது மகம் சாரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் சம்மந்தப்பட்டு கேது அங்கே டபுளாக சம்மந்தப்படுறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகம் சாரங்கிறது பார்த்தீங்கன்னா கேதோட சாரம் இல்லைங்களா? அப்போ வந்து வந்து கேது டபுளாக சங்க சம்மந்தப்படுறார் ஆறாம் இடத்துல. அப்போ அது என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இது திசையை பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு கோடி. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எதுவுமே புரியாத புதிதாக இருக்கும். எவன் நல்லவன் எவன் கெட்டவன் தெரியாமல் இருக்கும். இந்த இடத்துல கேது இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட ஏழாம் மாதிரி பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேவையில்ல அழைச்சது தேவையில்ல விரையும் தேவையில்லாத பயணத்தை கொடுப்பாரானாக்கா அப்போ சுயசாதம் நடத்தும் போது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டாம் முடக்க மொத்தத்தில் என்னங்க நம்ம மொத்தத்தில் அயன சயனத்தை கெடுத்துருவார். அப்போ தூரத்து பயணத்தை தட தடப்படு தட தடப்படுத்துவார். ஓகேங்களா? அப்போ எந்த மாதிரி தூரத்து பயணத்தை கொடுப்பார்? நீங்கள் ஒரு ஜீவசமாதி போங்க, ஒரு ஆன்மீக பயணம் போங்க. ஓகேங்களா? அதுக்கு தகுந்த ஒரு ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போங்க. கும்பாபிஷேகம் எங்கே நடந்தாலும் அங்கே போங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் ஒரு வருஷம் ஒரு ஒரு மாதம் ஒன்பது நாளுக்கு இப்படி தான் போயாகணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வழி விடுவாரும் வழி விடுவார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் வந்து ஒரு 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 முடிதானம் கொடுக்குறது, ஒரு யமகண்ட நேரம் கடத்த பண்ணுறது, ராகு விநாயகருக்கு வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் காலபுருஷன் அஞ்சாம் இடம் இல்லைங்களா? சிம்ம வீடு ஓகேங்களா? ஆறாம் இடம். ஓகேங்களா? இப்போ லக்கணத்துக்கு தான், அதாவது லக்கணத்துக்கு தான் ஆறாம் வீடு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பூர்வீகத்தில் உள்ள தவறுகளை இப்போ சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம எது யாவையும் எதிரி இருக்கான், எவன் எவன் நல்லவன் எவன் கெட்டவன், எது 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 எப்படிங்கிறத நம்மளுக்கு ஏதோ ஒரு வழிமுறை போட்டு ரூட்டு போட்டு நம்மளுக்கு காட்டுவார். ஓகேங்களா? அது என்ன எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூரம் சாரம் இருக்குங்க இல்லைங்களா? அப்போ பூரம் சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ச இருந்து என்ன புத்தினது என்ன கொடுப்பார். அப்போ வந்து பூரம் சாரம் என்னென்ன சம்மந்தப்படுத்துங்க? ஆறு சம்மந்தப்பட்டு மூணு கூடி எட்டு கூடி மூணு சாரம் தான் சுக்கிர சாரம், பூரம் சாரம். ஓகேங்களா? அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு மூணு எட்டு சம்மந்தப்பட்டு மேலே கேது பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது ஏதோ ஒரு ஆராய்ச்சி மைண்டை கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூளைக்கு போய் தெரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ அதாவது பஞ்சு நூல், அப்போ நூ நூலை வந்து க பஞ்சை வந்து நூலாக்குறது, நூலை வந்து கயிறாக்குறது, இந்த அதை ஆடையாக்குறது, இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அக்கு பஞ்சு பிசியோ பிசியோதெரப்பி. ஓகேங்களா? அப்போ ஒரு மருத்துவம், அப்போ வந்து ஒரு சித்த மருத்துவம், ஒரு நரசிங் நரசி நரசிங் ரூமு, அந்த ஒன்று இது தொடர்பில் நம்ம இருப்போம், தொடர்பு வைப்போம், இல்லை தொடர்பில் இருப்போம், அது அருகாமையில் நம்ம ஏதோ தொழில் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி வெற்றி பெறுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ திடீர்னு ஊரு டு ஊர், ஏரியா டு ஏரியா, அது ஒன்றா பயணம், இதெல்லாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது கூட காரத்துவத்தை நம்ம அணுகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்குள்ள மனசுல ஒரு பயத்தை கொடுப்பாங்க. ஒரு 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 புத்துணர்ச்சி இருக்காது, ஒரு சுறுசுறுப்பு இருக்காது. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு மந்தமான நிலையில தான் இருப்பு இருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதோ நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ஆறாம் இடத்துல கேது ஆறாம் இடத்துல ராகு நல்லா தான் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா அப்போ அந்த சாரத்த ரீதியாக பார்க்கும்போது பார்த்தா இந்த பலனுங்க. ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம நம்ம தன்னை காப்பாற்றிட்டு போகலாங்க. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போ அடுத்தது எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சார் பார்த்தீங்கன்னா உத்தரம் சார் இல்லைங்களா? அப்போ இந்த ஆறு கூடை சாரத்திலே புஷ்கர மாதம் வாங்குறார். ஓகேங்களா? அப்போ ஆறு கோடி சாரத்தில் சூரியனோட சாரம் இல்லைங்களா? இது சிம்ம வீடு தானே, ஆறாம் இடம். அப்போ பார்த்தீங்கன்னா புஷ்கர மாதம் வாங்குறார் கேது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பில் நம்மளுக்கு அதாவது இந்த அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஃபேவரட் கொடுப்பாருனாக்கா ஃபேவரட் கொடுப்பார். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தடை தாமதம் கொடுப்பார். அதாவது ஒரு சிபாரிசு. ஓகேங்களா? அப்போ சிபாரிசு யாரோட சிபாரிசுங்க? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஆல்ரெடி மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, கடன் கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறவங்க, ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு ஒரு மெடிக்கல் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு சித்த மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ ஆறு தானே அது. அப்போ ஆறு கோடி சாரத்தனம் இருக்குது, புஷ்கர மாதம் வாங்குது. அப்போ இது என்னன்னாக்கா இந்த மாதிரி தொடர்பில் இருக்கிறவங்க கிட்ட சிபாரிசு மூலியமாக எது பண்ணாலும் நம்ம சக்ஸஸ் ஆகுங்க. ஓகேங்களா? அப்போ அவங்ககிட்ட இப்போ உதவி பண்ணுறது, அவங்ககிட்ட இப்போ நம்ம வேலைக்கு சேர்ந்துறது, இல்லை அவங்ககிட்ட ஒரு எப்பயுமே ஒரு கனெக்ஷன் வச்சு ஒரு பழக்கவழக்கம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்ம நல்லா தான் இருக்குன்னா எப்படி எப்படி தெரியுங்களா? அப்போ நம்ம சிவன் ஆலயத்தை அருகாமையில், ஓகேங்களா, ஒரு ராகுக்கு அருகாமையில் ஒரு சூரிய வெளிச்சம் நம்ம மேலே பட்டு நம்ம அலுவலகத்தில் படும், வீடு படும்போது அந்த மாதிரி அலுவ அந்த மாதிரி இடங்கள் இருந்து அந்த அமைப்பு இருக்குதுனாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. ஓகேங்களா? இந்த விஷமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அமைப்பில் போயிடும். அப்போ இது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிந்தனையும் நல்ல கொடுப்பனையும் நல்ல ஒரு அமைப்பையும் நல்ல யோ யோகத்தையும் நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பாருங்க. எல்லாத்தையும் ஞானத்தை கொடுத்தா எல்லாமே கொடுப்பார். ஓகேங்களா? சரிங்க, இதோட பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர் லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அதாவது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
பாத்தீங்கன்னா நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.